ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வாட்டி T twenty உலகக்கோப்பை இந்தியாவுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்லியிருக்கிறது தகவல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு கப் இப்போ தான் நடந்துட்டு போயிட்டுருக்கு. இப்போ தான் சூப்பர் எயிட்டு நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வேறு இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச்லாம் விளையாடுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம அஸ்வின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணி இருக்கிற ஃபார்முக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி வேர்ல்டு கப் இந்தியா தான் தூப்பாங்க. ஏன்னா நிறைய வாட்டி இந்தியா ஃபைனல் போய் தோற்றுருக்கு, செமிஃபைனல் போய் தோற்றுருக்கு. அதுக்கெல்லாமே ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த வாட்டி T twenty world cup India தான் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தனமாக பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைனல் வேறு இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா தான் வரத்துக்கு சான்ஸ் இருக்குதா அதுவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியான்னு மேட்ச் கேட்டாலே ஒரு அந்த ஓடி ஓடிஐ வேர்ல்டு கப் நம்ம தோத்துமே அதாங்க ஞாபகம் வருது. ஏன்னா ஃபைனல் வரைக்கும் நம்ம எந்த மேட்சுமும் தோக்காமல் ஃபைனல் வரைக்கும் வந்தோம். பட் ஆஸ்திரேலியா கிட்ட சொல்லி பேட் கமெண்ட்ஸ் நம்மளை அடிச்சுட்டு கோப்பை எடுத்துகிட்டு போனவங்க இந்தியாவில இருந்து. அது போல் திருப்பி T twenty world கப்பில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா ஃபைனல் வரும்னு அஸ்வின் சொல்லியிருக்கிறது ரொம்ப ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் வேதனையாக இருந்தாலும் பட் ஆஸ்திரேலியா வரக்கூடாதுங்க. வேறு எதனா டீம் வந்தால் கூட இந்தியாவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இந்தியாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து ஆஸ்திரேலியா ஒரு கண்டன்னு சொல்லலாம். நியூசிலாந்து வெளியே போயிட்டாங்க, ஒரு பிரச்சனை இல்லை, செமியில் எதுவும் மாட்ட மாட்டாங்க. பட் ஆஸ்திரேலியா இப்போ குரூப் ஸ்டேஜில் விளையாடுறோம். இத்தனை நம்ம சப்போஸ் அவங்ககிட்ட தோத்தாலும் ஜெயிச்சு ஏதோ ரெண்டு மேட்ச் ஜெயிச்சு குவாலிஃபைட் ஆகி போனால் கூட திருப்பி ஃபைனலில் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்திய அணி மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட மோதுறது யாருமே விரும்ப மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க செமிலே ஆஸ்திரேலியா அணி வெளியே போனால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேங்க. வேறு எதனா டீம் வந்தால் கூட மோதிக்கலாங்க. அதனால் இந்திய அணி சொல்கிற மாதிரி பயங்கரமான ஃபார்மில் தான் இருக்காங்க. பேட்டிங் போலிங் சொல்லிட்டு நல்ல ஒரு டீமாக தெரியுறாங்க. அதுவும் பண்ட்டுலாம் ஒன் டவுன் வேறு வராரா, சூப்பராக ஆடுறாரு. கண்டிப்பாக இந்திய அணிக்கு இந்த வாட்டி வேர்ல்டு கப் அடிக்க சான்ஸ் இருக்குது. அதுதான் அஸ்வினும் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்திய அணி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முக்கியமான ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, முக்கியமாக இந்த வேர்ல்டு கப் அடிச்சாகணும். ஏன்னா கோலி ரோஹித்லாம் அடுத்த T twenty world cup விளையாடுவாங்களான்னு ஒரு சந்தேகம் தான். அதுவும் ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே விளையாடுவாங்கன்னு கண்டிப்பாக சந்தேகம் தான். அதனால் இந்த வாட்டி world cup T twenty world cup அடித்து அடித்து கொடுத்துட்டு நம்ம ஒரு சீனியர் பிளேயராக இருந்து ஒரு வேர்ல்டு கப் அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம அணி இந்திய அணி நல்ல வலுவாக இருக்குது, எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எப்படி வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அஸ்வின் அண்ணா சொன்ன மாதிரி கண்டிப்பாக இந்திய அணி வின் பண்ணும் நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைங்க, கண்டிப்பாக வின் பண்ணும். எத்தனை பேர்லாம் இந்திய அணி இந்த வாட்டி கண்டிப்பாக கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.